நேராக நாம் கவனத்தை திருப்புவோம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வேத வசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனம்.
அன்றியும் பரலோக ராஜ்யம்
அன்றியும் பரலோக ராஜ்யம்
நிலத்தில் புதைத்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறது.
நிலத்தில் புதைந்திருக்கிற பொக்கிஷத்திற்கு ஒப்பாயிருக்கிறது.
அதை ஒரு மனுஷன் கண்டு.
போதுமானது. இன்றைய நாளிலே நாம் தியானிக்க போகிற ஒரு வேத வசனம் மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனம். பரலோக ராஜ்யத்தை குறித்து இங்கு வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது. பரலோக ராஜ்யம் நிலத்திலே புதைந்திருக்கிற ஒரு பொக்கிஷத்திற்கு சமமாயிருக்கிறதா. பொக்கிஷம்னா என்ன? புதையல் அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த மாதிரி சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
பொக்கிஷம்னா என்ன? புதையல். புதையல்னா என்ன? பொக்கிஷம், அப்படிதானே? நல்லா கவனிங்க. அது ஒரு விலை மதிப்பு இல்லாத, அது தங்கமாக இருக்கலாம், இல்லை ஒரு நிலத்தினுடைய பத்திரமாக இருக்கலாம். அதற்கு என்ன இருக்காது? விலை மதிக்க முடியாததா இருக்கும். இன்னும் தெளிவாய் சொல்ல வேண்டுமானால் பொக்கிஷம் என்பது புதைக்கப்பட்டிருக்கிற யாரும் அறியாத ஒன்று. எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? வெளி பார்வைக்கு தெரியாது. பொக்கிஷம் வெளியே தெரியுமா? தெரியாது. இந்த பொக்கிஷத்தை குறித்து நீங்கள் பழைய பழைய கதைகளிலே, கட்டுக்கதைகளிலே பார்க்கும் பொழுது அது எங்கேயாட்டும் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள யாருக்குமே தெரியாது, புதைக்கப்பட்டிருக்கிற ஒன்று. இங்கு வசனம் சொல்லுகிறது, பரலோக ராஜ்யமும் நிலத்திலே புதைந்திருக்கிற பொக்கிஷமா இருக்கிறது. அதை சாதாரண கண்ணினால் காண முடியாது. பரலோக ராஜ்யம் விசுவாசத்தினாலே மாத்திரமே காண்கிற ஒன்றா இருக்கிறது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்?
அல்லேலூயா.
இன்னைக்கு இந்த பொக்கிஷத்தை கர்த்தர் நம்ம கையில தரணும் அப்படின்னா, இந்த ஒரு பெரிய புதைந்திருக்கிறவைகளை நீங்கள் பார்க்கணும்னா ஆண்டவர் அதுக்கு தான் ஒரு அழகான ஒரு வசனத்தை சொன்னார். என்ன சொன்னார் அவர்? ஒருவன் தன் அறை வீட்டை பூட்டி என்ன பண்ணான்? ஒரு அறை வீட்டை பூட்டி அவன் ஜெபம் பண்ணும் பொழுது, அவன் தேவ சமூகத்துல காத்திருக்கும் பொழுது பதில் எப்படி இருக்குமா?
அல்லேலூயா.
வெளியரங்கமாய். உன் அறை வீடு பூட்டப்படும் பொழுது அது இருட்டாயிரும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்?
அல்லேலூயா.
ஒரு அறை வீட்டை பூட்டினீங்கன்னா அந்த வீடு எப்படி ஆயிரும்? இருட்டாயிரும். யாருக்கும் தெரியாது. நீங்கள் அழுது கொண்டிருப்பது, நீங்கள் படுக்கை அறையிலே அழுது கொண்டிருப்பது யாருக்கும் தெரியாது. நீங்க தனியாய் தேவனோடு கூட போராடுவது யாருக்கும் தெரியாது. ஆனா நீங்கள் போராடின காரியம் கர்த்தர் வெளிச்சத்துல வெளியரங்கமாய் பதில் தெரியும் பொழுது உலகம் சொல்லும், இவள் ஆராதித்த தேவனே தேவன் என்று சொல்லும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்?
அல்லேலூயா.
அப்ப இன்னைக்கு கர்த்தர் எனக்கு ஒரு பொக்கிஷத்தை தரணும் என்றால், வசனம் சொல்லுகிறது, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிவீடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு தருவேன். கர்த்தர் எனக்கு பொக்கிஷத்தை தரணும், கர்த்தர் எனக்கு ஒரு உயர்வை தரணும், கர்த்தர் எனக்கு ஒரு மேன்மையை தரணும் அப்படின்னா நான் தேவனிடத்திலே மறைவா இருக்கணும். என் ஜெபம் தேவனோடு கூட மறைக்கப்பட்டிருக்கணும். ஆண்டவரை பாருங்க, இருட்டோடு கூட எழுந்து, அதிகாலையில இருட்டோடு எழுந்து, விடிய கூட விடல, இருட்டோடு எழுந்து பிதாவை பார்க்க, பிதாவினிடத்துல பேச கடந்து போனாராம். மறைவான இடம். சீசர்களா ஒரு தோட்டத்துல உட்கார்ந்து தூங்கி கொண்டிருந்த பொழுது கர்த்தர் என்ன பண்ணாரா, சற்று அப்புறவு போய் பிதாவின் சித்தம் மாத்திரமே என்னுடைய வேலையா இருக்கிறது என்று ஜெபித்தார். அவருக்கு என்ன கிடைச்சிச்சு? தேவன் ஒரு மிகப்பெரிய உன்னதத்திற்கு ஏறுகிற ஆண்டவரிடத்துல ஒரு பெரிய மேன்மை. கேட்கிற அன்பான சபையே, அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் என்னை பொக்கிஷத்தில் நிரப்பணும்னா என்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு மூன்று காரியத்தை மாத்திரம் இன்றைய நாளிலே பார்க்க போகிறோம். அது பரலோகத்திற்கு ஒப்பானது. வாசிக்கலாம். நியாயாதிபதிகளின் புத்தகத்துக்கு நேராக நாம் கவனத்தை திருப்புவோம். நியாயாதிபதிகளின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம்.
கர்த்தருடைய தூதனானவர்
கர்த்தருடைய தூதனானவன் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன் கூட இருக்கிறார் என்றார்.
அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார்.
போதுமான, உன்னோடு கூட இருக்கிறார். நல்லா கவனிங்க, கர்த்தர் கிதியோனுக்கு ஒரு பெரிய பொக்கிஷத்தை, ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, ஒரு பெரிய நியாய ஸ்தலத்தை கர்த்தர் கொடுத்தார். ஒரு பெரிய உயர்வு. அந்த பட்டணத்துல கிதியோனை கர்த்தர் உயர்த்துவதற்கு காரணம் என்ன? கர்த்தர் கிதியோனை பார்த்து சொல்றாரு, நீ இருக்கிற இந்த பலம் போதுமான. நல்லா கவனிங்க, இந்த கிதியோன் யார்? அந்த கிதியோனை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது முதல் வசனம் வாசிங்களா.
பின்னும் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள்.
பொல்லாப்பை செய்தார்கள், ஆ
அப்பொழுது கர்த்தர் அவர்களை ஏழு வருஷம் மீதியானியரின் கையில் ஒப்புக் கொடுத்தார்.
ஒப்பு கொடுத்தார்.
மீதியானியரின் கை இஸ்ரவேலின் மேல் பலத்து கொண்டபடியால் இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் தங்களுக்கு மலைகளில் உள்ள கெபிகளையும் குகைகளையும் அரணான ஸ்தலங்களையும் அடைக்கலங்களாக்கி கொண்டார்கள்.
ஆ ம் ஆ ம் அடைக்கலமாக்கி கொண்டார்கள். மூன்றாவது வசனம், இஸ்ரவேலர்கள் விதை விதைத்திருக்கும் பொழுது
இஸ்ரவேல் விதை விதைத்திருக்கும் போது மீதியானியரும் அமலேக்கியரும் கிழக்கத்தி புத்திரரும் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி வந்து அவர்களுக்கு எதிரே பாளையம் இறங்கி காசாவின் எல்லை மட்டும் நிலத்தின் விளைச்சலை கெடுத்து இஸ்ரவேலிலே ஆகாரத்தையாகிலும் ஆடு மாடுகள் கழுதைகளையாகிலும் வைக்காதே போவார்கள்.
ஆ ம் கெடுத்து ஆ போதுமானது. நல்லா கவனிங்க, இங்க பெலிஸ்தியர் கூட்டம், மீதியானியரின் கூட்டம் இந்த இஸ்ரவேலனாகிய இந்த கிதியோனுடைய நாட்களிலே இந்த இஸ்ரவேலர்கள் விதை விதைச்சா அதை என்ன பண்ணிடுவாங்க? விளைச்சலை புடுங்கிட்டு போயிடுவாங்க. நல்லா கவனிங்க, நீங்க ஒரு இடத்துல வேலைக்கு போறீங்க, வேலை பார்த்து சம்பளம் வாங்கி கொண்டு வரும் பொழுது ஒருத்தன் புடுங்கிட்டு போனா எப்படி இருக்கும்? சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? நீங்க சம்பளம் வாங்கும் பொழுது அந்த சம்பளத்தை ஒருவன் பிடுங்கி கொண்டு போனால் உங்களுக்கு எவ்வளவு வலி இருக்கும்? சரி, யாரும் பிடுங்கலப்பா, ஒரு ஆயிரம் ரூபா சம்பளம் வாங்கிட்டு வர்றீங்க. நீங்கள் சம்பளம் வாங்கி கொண்டு வரும் பொழுது உங்கள் வீட்டில் யாருக்கோ ஒருத்தருக்கு வியாதின்னு வந்து அந்த ஆயிரம் ரூபா கொண்டு ஆஸ்பத்திரியில் கொடுக்கும்போதுல எப்படி இருக்கும்? இதுதான் நடக்கு இஸ்ரவேலர்களுக்கு விரோதம். இஸ்ரவேலர்கள் விதை விதைக்கிறாங்க. விதையின் விளைச்சலை பார்த்து நாளைக்கு அறுவடை செய்யலாம், இந்த அறுவடை செஞ்ச விதையை கொண்டு போய் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம சாப்பிடலாம்னு சொல்லும் பொழுது சாப்பிடலான்னு சொல்லும் பொழுது ஒருத்தர் வந்து புடுங்கிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்க நம்முடைய தானியங்களை. இதுதான் இஸ்ரவேலருக்கு நடந்தது. நான் கேட்கிற அன்பான சபையே, இன்னைக்கு ஒருவேளை நம்ம வருமானத்தை ஒருவேளை பிசாசானவன் பொறுக்கி கொண்டிருக்கலாம், ஒருவேளை நம்முடைய சுகத்தை பிசாசானவன் பொறுக்கி கொண்டிருக்கலாம், ஒருவேளை நம்முடைய சந்தோஷத்தை பிசாசானவன் பொறுக்கி கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ இருக்கிற இந்த பலத்தோடு போ. யாரை பார்த்து சொன்னார்? எல்லாரையும் பார்த்து சொல்லலை, கிதியோனை பார்த்து தான் கர்த்தர் சொல்றார். இன்னைக்கு உன்னைய பார்த்து கர்த்தர் சொல்லணும், இருக்கிற இந்த பலம் போதுமானது, உனக்கு இருக்கிற இந்த வருமானம் போதுமானது, உனக்கு இருக்கிற இந்த சந்தோஷம் போதுமானது. காரணம் என்ன தெரியுமா? உன்னை கொண்டு நான் ஒரு பெரிய பொக்கிஷத்தை உன் கையில தர போறேனே. கர்த்தர் சொல்லும் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். ஆனா கிதியோனை பார்த்து கர்த்தர் சொல்ல காரணம் என்ன? எல்லாரும் பெலிஸ்தியருக்கு பயந்து குகைகளையும், எல்லாரும் பெலிஸ்தியருக்கு பயந்து கெபிலையும் போய் தங்கும் பொழுது கிதியோன் மாத்திரம் கிதியோன் மாத்திரம் போரடித்துக் கொண்டிருந்தான் என்று வசனம் சொல்கிறது. வாசிக்கலாம், பதினோராவது வசனம்.
அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேஸ்ரியனான யோவாசின் ஊராகிய ஒப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார்.
ம் ம் உட்கார்ந்தார்.
அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான்.
கிதியோன் தப்பு வைப்பதற்காக, நல்லா கவனிங்க, எல்லாரும் வெளி மீதியானருக்கு பயந்து குகையில கெபில இருக்கும் பொழுது கிதியோன் மட்டும் என்ன பண்றான்? வெளியே நல்லா கவனிங்க, அவன் கனியை போரடிக்கிறான். என்ன பண்றான்? கனியை போரடிக்கும் பொழுது விதை விதைச்சிருக்கிறான். அந்த விதையை வளர வச்சிருக்கிறான். வளர வச்ச விதையை அறுவடை செய்திருக்கிறான். அறுவடை செஞ்சதை கொண்டு வந்து களத்து மேட்டில் நிற்கும் பொழுது கிதியோனை தேவனுடைய கண்கள் காண்கிறது. எத்தனை பேருக்கு ஆமென்னு சொல்ல முடியும்?
அல்லேலூயா.
அதனாலதான் கிதியோனை பார்த்து சொல்றார், கிதியோனே, நீ இருக்கிற இந்த பலம் உனக்கு போதும், போ. இன்னைக்கு கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து உனக்கான பொக்கிஷத்தை நான் தருவேன்னு சொல்ல காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் உங்களை பார்க்கணுங்க. கிதியோனை கண்டார். எங்க? களத்து மேட்டுல. இன்னை நீங்கள் விதை விதைக்கும் பொழுது கடினமாக தான் இருக்கும். விதையை வளர செய்யும் பொழுது ஐயோ மீதியானர் வந்து அறுத்துட்டு போயிடக்கூடாதுங்கிற பயம் இருக்கும். மீதியான, அதாவது கிதியோன் ஒழுங்கா தூங்கி இருக்க மாட்டார். யாருக்காக? தன் குடும்பத்திற்காக. யாருக்காக? தன் சொந்த குடும்பத்திற்காக. தன் மாமனார், மாமியார், மருமகன், இல்ல பேர பிள்ளைங்க, இல்ல தகப்பன், என்னோடு கூட இருக்கிறதான தன்னுடைய மனைவி, பிள்ளைகளுக்காக அவன் என்ன பண்றான்? விதை விதைக்கிறான். எப்போ? நல்ல விசாலமான காலத்துல கிடையாது, நெருக்கப்படுகிற காலத்துல. வீட்டுல உங்களுக்கு ஒரு நெருக்கம் வரும் பொழுது நீங்க நெருக்கத்திற்கான விசாலத்தை உலகத்தின் பக்கம் தேடாதீர்கள். நெருக்கத்திற்கான விசாலம் தேவ பர்வதத்தில் இருக்கிறது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்?
அல்லேலூயா.
கிதியோன் தன் வீட்டிற்காக பொறுப்பெடுத்தான். அவன் கிதியோன் தன்னுடைய வீட்டிற்காக பாரத்தை சுமக்க ஆரம்பித்தான். ஜெபித்தான், விதை விதைத்தான், விதையை காப்பாத்தினான். இன்னைக்கு எத்தனை பேர் நம்முடைய குடும்பத்திற்காக முழங்கால்களை முடக்குகிறோம்? குடும்பத்தில் ரட்சிக்கப்படாத ஒருவர் இருப்பார், ஆனால் அவருடைய ரட்சிப்பிற்காக எத்தனை நாள் நம்ம போராடி ஜெபித்திருக்கிறோம். அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, யார் சரியா இருந்தாலும் சரியா இல்லாட்டாலும் அவங்களுடைய ரட்சிப்புக்காக ஜெபிக்க வேண்டிய பொறுப்பு நம்முடையது அல்லவா? இந்த கிதியோன் அதை செஞ்சான். அதனாலதான் கர்த்தர் கிதியோனை பார்த்து சொன்னாரு, நீ போப்பா, உனக்கு இருக்கிற இந்த பலன் போதுமானது. நாம் அதை செய்ய தவறும் பொழுது, நம்முடைய குடும்பத்திற்காக நம் முழங்கால்களை முடக்க தவறும் பொழுது எப்படி ஆண்டவர் சொல்ல முடியும்? எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? சத்தமா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
என்னை கர்த்தர் பொக்கிஷமாய் ஆசீர்வதிக்க வேண்டுமானால் அவர் என்கிட்ட எதிர்பார்க்கிற முதல் கேரக்டர் என்ன தெரியுமா? நான் கொஞ்சத்துல எனக்கு இருக்கிற என் குடும்பத்திற்காக நான் திறப்புல நிற்க பழக வேண்டும். கிதியோன் நின்னாங்க. எதிரி மீதியானியர் எப்ப வேணா வந்துடலாம், மீதியானியர் எப்ப வேணா என் பொருளை கொள்ளையடிச்சிடலாம். ஆனா கிதியோன் கொள்ளையடிக்க விடாமல் அதை காத்து கொண்டான். பிசாசானவன் என் குடும்பத்தில் இருக்கிற யாரோ ஒருவரை கொள்ளையடித்து விடலாம், நான் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டுமே. என் குடும்பத்தில் வருகிற பொருளாதாரத்தை பிசாசானவன் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறான், நான் கருத்தோடு கூட ஜெபிக்க வேண்டுமே. என்னுடைய குடும்பத்திற்குரிய சந்தோஷத்தை பிசாசானவன் அனுதினம் பொறுக்கிக் கொண்டே இருக்கிறான், நான் அதற்காய் பாரப்பட்டு ஜெபிக்க வேண்டுமே.
இதை நான் தவறும் பொழுது எனக்கு பொக்கிஷம் கிடைக்காது. கர்த்தர் இந்த பரலோக ராஜ்யம் அது பேச்சினால் அல்ல, பலத்தினால் உண்டாயிருக்கிறது. கேட்கிற அன்பான திருச்சபையே, அன்பான சபை மக்களே, ஒன்றை அறிந்து கொள்ளுங்கள். இந்த பரலோக ராஜ்யம் பேச்சினால் அல்ல. இன்னைக்கு அநேக காரியங்களை பேசலாம், ஆனால் பலத்தினாலே பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும். வசனம் சொல்லுகிறது, உங்களுக்கான பொக்கிஷம் இந்த புதையல் மறைக்கப்பட்டிருக்கிறது. அதை பெற வேண்டுமானால் தேவனுடைய பர்வதத்திலே உங்கள் குடும்பங்களுக்காக நீங்கள் திறப்பில நிற்க வேண்டும்.
ஆமென்.
அதை செய்யும் பொழுது கர்த்தர் பொக்கிஷத்தினால் உங்கள் வீட்டை ஆசீர்வதிப்பார். இரண்டாவது நாம் என்ன செய்ய வேண்டும்? வாசிக்கலாமா? தானியேலுக்கு எழுதின தீர்க்க தரிசன புத்தகத்துக்கு நேராக நம் கவனத்தை திருப்புவோம். தானியேலின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் என்று நினைக்கிறேன். வாசியுங்களேன்.
மூன்றாம் அதிகாரம்
தானியேல்
மூன்று பதினேழு.
சாரி மூணாம் அதிகாரம் பதினேழாவது வசனம்.
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன்
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார்.
அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும்
அவர் எரிகிற அக்கினி ஜுவாலைக்கும்
ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார்.
விடுவிப்பார்.
விடுவிக்காமற் போனாலும்
நாங்கள் உம்முடைய தேவர்களை ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது.
நீர் நிறுத்தின பொற்சிலை
ரெண்டாவது, உங்களை தேவன் பொக்கிஷமாய் வைக்கணும்னா பொருத்தனை பண்ணினதுல ஜாக்கிரதையா. சத்தமராலே சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
இஸ்ரவேலருடைய மிகப்பெரிய பொருத்தனை என்ன தெரியுமா? பத்து கட்டளையில முதல் கட்டளையை சொல்லுங்க பார்க்கலாம். என்னையன்றி உனக்கு ஆண்டவரே, நாங்கள் உம்மை தவிர வேற யாரையும் என்ன பண்ண மாட்டோம், ஆராதிக்கவோ சேவிக்கவோ அவர்களை பணிந்து கொள்ளவோ அவங்க பின்னாடி போகவோ மாட்டோம்.
வேறு தேவர்கள் உண்டாக.
இந்த பொருத்தனையிலே சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தங்களை காத்து கொண்டார்கள். நீங்க கர்த்தருக்காய் சாட்சியாய் நிற்கும் பொழுது நெருக்கப்படும். குடும்பத்தாரால நெருக்கப்படுவோம். ஒருவேளை கணவனால நெருக்கப்படலாம், இல்ல கணவன் குடும்பத்தால நெருக்கப்படலாம். நீங்க கர்த்தருக்காய் சாட்சியாய் வாழும் பொழுது அங்கே என்ன உண்டாகும்? நெருக்கம் உண்டாகும். நெருக்கப்பட்ட உடனே இந்த நெருக்கத்திலிருந்து வெளியே தப்பிச்சு ஓடிட்டா நம்ம யாரு கிடையாது, நாம் வைராக்கியம் உள்ள கிறிஸ்தவர்கள் கிடையாது. நெருக்கம் வரும். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ யாரு? சாதாரண மனுஷர்கள் அல்ல. அவங்க யாரு? ஒரு இராணுவம், அதாவது ஒரு அரசு அதிகாரிகள்.
அந்த ராஜ்யத்துல மிகப்பெரிய பதவியில இருக்கிறாங்க. இந்த ராஜ்யத்துல மிக உயர்வான இடத்துல இருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன வருது? ராஜாவின் மூலமாய் ஒரு மடங்கு இல்லை, எத்தனை மடங்கு தீ? ஏழு மடங்கு தீ. போட போனவன் செத்து போனான். ஆனா உள்ள போடப்பட்டவர்கள் எப்படி இருந்தாங்க? சத்தமா சொல்ல மாட்டேங்கல, வாக்கிங் பண்ணாங்க. சத்தமா இல்லையே சொல்லுங்க. எதுக்குள்ள? ஏழு மடங்கு தீயில வாக்கிங் பண்ணாங்க. யாரோடு கூட?
தேவனோட.
கர்த்தரோடு கூட. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப நீங்க நெருக்கப்படுகிற பொழுது நீங்க வைராக்கியமா நின்னா கர்த்தர் உங்க பக்கத்துல நிற்பார். உங்களுக்கு அதை விட பெரிய பொக்கிஷம் வேற ஒன்றும் கிடையாது. ஐயா, ஒரு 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 தீர்க்கதரிசி மலையின் உயரத்துல நிற்கிறார். அந்த தீர்க்கதரிசியினுடைய வேலைக்காரன் பார்க்கிறான், ஐயா இவ்வளவு கூட்டம், ஆண்டவரே இவன் கண்ணை எலியாவுக்கு தெரியும், சார் எலிசாவுக்கு தெரியும், என் கூட கர்த்தர் இருக்கிறார். ஆனா வேலைக்காரனுக்கு தெரியலையே, கண்ணு திறக்கப்படலை. ஏன்னா வைராக்கியம் இல்லை. கர்த்தருடைய ஊழியத்துல வைராக்கியம் இல்லை, சபையில வைராக்கியம் இல்லை, குடும்பத்துல வைராக்கியம் இல்லை. கர்த்தருக்காய், அது என்ன சொல்ல, என்ன காரியம், அந்த வார்த்தை கரெக்டாக சொல்லணும்னா கர்த்தருக்காய் செயல்படுகிற அனுபவம் இல்லை. இங்க சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நெருக்கம் வந்தாலும் பரவாயில்ல, நெருக்கத்தில் நிற்கிற இயேசுவை அவர்கள் மறக்கல. சத்தமா நிலையை சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
ஏழு மடங்கு தீ நெருக்குது, தன் பக்கத்துல நெருக்கமாய் நிற்கிற தேவன் அவர்களோடு கூட இருக்கிறார்.
அல்லேலூயா.
பாருங்க, ராஜாவே சொல்றான், சாத்ராக் மேஷாக் தினைக்கு ஆராதிக்கிற தெய்வமே. ஆறா வாசிக்கலாமா? இருபத்தி ஒன்பது மூணு இருபத்தி ஒன்பது. ஆதலால்
ஆதலால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு விரோதமாக தூஷண வார்த்தை சொல்லுகிற எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாஷைக்காரனும் துண்டித்து போடப்படுவான்.
விரோதமாய் எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாஷைக்காரனும் துண்டித்து போட கடவன்.
அவன் வீடு எருக்களமாக்கப்படும் என்று.
போதுமானது. எவ்வளவு பெரிய பொக்கிஷம் பாருங்க. ஆராதிக்கவே முடியாதுங்கிற நிலை. ஆனா இன்னைக்கு சொல்றான், இவரை தவிர வேற யாரையும் என்ன பண்ணக்கூடாது.
ஆராதிக்கக்கூடாது.
காரணம் என்ன? ஒரு மூன்று வாலிபருடைய வைராக்கியம். முதலாவது சொன்னேன், தன் குடும்பத்துக்காய் எடுத்துக்கொள்ளுகிற பொறுப்பு. ரெண்டாவது, தன்னுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துல கர்த்தருக்காய் நிற்கிற அனுபவம், சாட்சியான அனுபவம். அதை நாம் செய்வோமானால் கர்த்தர் உண்மையாய் சொல்லுகிறேன், நான் ஆராதிக்கிற என் தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராக. அதான் பக்தன் பாடின, எரியும் சூளையே ஏழு மடங்கு எரிந்திரு, என் தேவன் தப்புவிக்க வல்லவர். எரியும் சூளையே ஏழு மடங்கு எரிந்திடு, என் தேவன் தப்புவிக்க வல்லவர்.
நான் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவிக்க வல்லவர். அவர் ஒரு நாள் என்னை விட்டு விட மாட்டார். அப்போ இந்த பரலோக ராஜ்ய பொக்கிஷம், இதை விட வேற பொக்கிஷம் என்னங்க வேணும்? நெருக்கப்படும் பொழுது என் ஆண்டவரின் அருகில இருக்கிறத விட வேற பொக்கிஷம் எனக்கு தேவையில்லை. எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்?
அல்லேலூயா.
நான் நான் நம்புவேன், நெருக்கம் இன்னும் வரட்டும். நெருக்கம் வர வர என் ஆண்டவர் என்னோடு கூட நெருங்கி கொண்டே இருப்பார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? நான் நேற்று கூட என் மனைவிட்ட சொன்னேன், நெருக்கம் வரட்டும். இது நான் சொன்னேன், இது இல்லை, இனியும் அநேக நெருக்கம் வரும், ஏன்னா கர்த்தர் என் கூட இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? கர்த்தர் என் கூட இருக்கிறார் சொல்றவங்க சத்தம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
பொக்கிஷம் மத்தியிலே கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.